நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
தோஸ்து 13 மாடலு, கோச் மாதிரியே இருக்கும் பாருங்கள்.
கோச் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், கோச் மாதிரியே இருக்கும்.
ஓகே.
BS6 கிடைக்கிது, BS4 கிடைக்கல. ஏன்னா வண்டி நிறுத்தி 4 வருஷம் ஆச்சு.
BS4. ஓகே.
அதனால் வண்டி ரொம்ப டஃப், கிடைக்கல.
மக்கள் எதை சார் விரும்புகிறாங்க? BS4 விரும்புகிறாங்களா, BS6?
Finance போடுறோம், வண்டி போய் ஃபினான்ஸ் நான் போடுறனாலும் இதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
Okay okay.
ஒரு வண்டி முடித்து கொண்டு வர்றதுக்கும் அதனுடைய பேப்பர் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும், பேப்பரில் என்ன ப்ராப்ளம்னாலும் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சார்ந்தது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல்ஸ் அருப்புக்கோட்டை ஆத்திப்பட்டியில் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து வந்திருக்கோம். ராமராஜன் சார் வந்து நம்மளோட வந்திருக்காப்ல.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்? பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
பிஸ்னஸ் எல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு.
நம்ம ஆக்சுவலாக ஷூட் வந்து இங்கே வரல, மதுரைக்கு போகிறதா சொல்லியிருந்தோம். அப்போ ஷேர்ட்டை வந்து நம்ம கால் பண்ணி கேட்டிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் பொலிரோ பிக்கப் இருக்கா, தோஸ்த் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பழைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் அப்டேட் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு சார்ட்டை கால் பண்ணி கேட்டதுமே சொல்லிட்டாங்க, தாராளமாக வாங்க, இப்போதைக்கு வண்டி நம்மகிட்ட கொஞ்சம் வண்டி இருக்குது, நீங்கள் அப்டேட் எடுத்துக்கலாம்னு சொன்னாப்ல. அதான் டேரெக்டாக வந்துட்டோம் சார். சார் என்னென்ன வண்டிலாம் நம்மகிட்ட அப்டேட்டில் இருக்குது சார்?
இப்போ வந்து டாடா ஏஸ் கோல்டு 2 வண்டி போட்டிருக்கேன், பார்த்தா தெரியும். இது போக பொலிரோ ட்ரக்கு ப்ளஸ் 2017 மாடலு அதுவும் போட்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இது போக ஒரு தோஸ்து 13 மாடலு, கோச் மாதிரியே இருக்கும் பாருங்கள்.
கோச் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், கோச் மாதிரியே இருக்கும்.
ஓகே ஓகே.
என்ன அதாவது என்னால் என்ன முடியுதோ அதை நான் பார்த்து பண்ணியிருக்கிறேன். என்ன சில கஸ்டமர் வந்து ஒருத்தர்லாம் சிபிலுக்கு 5 தடவை 5 ப்ரூஃப் கொடுத்து சிபிலு இன்னும் வண்டி எடுக்க முடியல.
ஐயோ பாவம்.
அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சமாவது அவங்களும் கோஆப்ரேட் பண்ணணும் இல்லையா? 5 சிபில் 5 கொடுத்தாங்க, 5 லீடு 5 பேர் கொடுத்தாங்க, 5 சிபில்.
கண்டிப்பாக டெஃபினட்டாக.
இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. இப்போ ரெண்டாவது, ஆமாம், இப்போ நான் வந்து 4.50 சொல்கிறேன், 5 ரூபா தான் குறைக்க முடியும்னா BS6 கிடைக்கிது, BS4 கிடைக்கல.
ஸோ நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்ல ப்ராஃபைலாக இருந்தால் நம்ம ஃபைனான்ஸ் ஃபுல்லாக பண்ணிடுவோம்.
ஏன்னா வண்டி நிறுத்தி 4 வருஷம் ஆச்சு.
BS4. ஓகே.
அதனால் வண்டி ரொம்ப டஃப், கிடைக்கல.
மக்கள் எதை சார் விரும்புகிறாங்க? BS4 விரும்புகிறாங்களா, BS6
BS6 விரும்பலை, BS4 தான் விரும்புகிறாங்க. காரணம் என்னென்னா ஈஸியாக வேலை பார்த்துக்கலாம்.
4 தான் விரும்புகிறாங்க.
ஆனால் இன்னும் 2 வருஷத்தில் இந்த BS6 முடிஞ்சிடும், பெட்ரோல் வண்டி மட்டும்தான் வரும்.
ஓ, அதுலேயுமே BS6லேயும் டீசல் வண்டி அவைலபிள் இருக்காதுங்கிறீங்க.
ஆமாம், அது கொஞ்சம் நிறுத்திடுவாங்க. நிறுத்தின உடனே அடுத்து வந்து பெட்ரோல் வண்டி மட்டும்தான் வரும்.
ஓகே
அது மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு வழியே இல்லை.
சார். ஃபைனான்ஸ் சப்போர்ட் எல்லா பக்கமும்
ஃபைனான்ஸ் சப்போர்ட் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமர் ப்ரூஃப் தான் கொஞ்சம் லே ஆகும்போது கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துலாம்.
நிறைய பேர் நான் பண்ணித்தரேன் ஃபைனான்ஸ் நானாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக யதார்த்தத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. கஸ்டமர் கோஆப்ரேஷன் பண்ணணும். அவங்க சிபில் இப்போ எங்கேயாவது ஒரு டூ வீலர் வாங்கியிருப்பாங்க, அதில் ஒரு 4000 3000 கட்டாமல் இருக்கும், அது ஓடியில் வந்து நிற்கும், காட்டும்.
ம், அது கூட காமிக்கும். ஓகே ஓகே. ஆ
அப்போ அப்படிங்கும்போது பண்ண முடியாது. என்ன உண்மையோ அது மட்டும்தான் பண்ண முடியும் நம்ம சொல்கிறது. இப்போ நான் வந்து ஃபைனான்ஸு சீசிங்களே வண்டி எடுப்பேன். ஏன்னா ஃபைனான்ஸ் சீசிங்கில் தான் 5 வண்டி 4 வண்டி எடுக்க முடியும், கஸ்டமரை பார்த்து எடுக்க முடியாது. என்ன காரணம்னா எல்லா வேலையும் எல்லா முடிச்சு வச்சுருப்போம், என் மச்சினை வந்துட்டும்பாங்க. மச்சினை வந்து பார்த்தாருன்னா அவர் ஒரு பிட்டை போட்டு போயிடுவார்.
சரி,
எப்படின்னா, ஏன் நல்ல விலைக்கு விற்கலாமாப்பா அப்படின்னு, அதோட போயிடும். இப்போ ஃபைனான்ஸ் சீசிங் வண்டினாலும் உங்களுக்கு வந்து நீட்டாக தான் கொடுப்போம்.
புரியுது புரியுது.
ஃபைனான்ஸ் ஒன்று நாங்கள் 3D ஒன்று எடுத்துகிட்டு வர்றதில்ல, எல்லாமே காசு கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரோம் இல்லையா?
சரி,
இப்போ நாங்கள் வந்து மாதம் 10 வண்டி எடுக்கிறோம்னா கஸ்டமரை பார்த்து என்றைக்கு எடுக்க, கஸ்டமரை பார்த்து என்றைக்கு எடுப்பீங்க சொல்லுங்கள்?
ஓகே ஓகே. ஆனால் கண்டிப்பாக டெஃபினட்டாக எல்லா டைமும் நம்மளால் எடுக்க முடியலை.
எல்லா டைம்ல எடுக்க முடியுமா? ஒரு வண்டி 2 வண்டி எடுக்க முடியும்.
மேக்ஸிமம் எடுத்தால்
ஃபைனான்ஸ்லனா ஒரு தடவை பேசினா 10 நிமிஷம் தான் பேச்சு, வேலை முடிஞ்சும் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆமாம், கஸ்டமரை பார்த்து நாள் கணக்கு ஒரு வண்டிக்கெல்லாம் 3 நாள் அலைஞ்சிருக்கேன். திருநெல்வேலியை போய் 3 நாள் அலைஞ்சு வண்டி கொண்டு வந்திருக்கேன். இப்படின்னா நமக்கு கஷ்டப்பட்டு போயிடும்.
கண்டிப்பாக. அதனால தான் நம்மகிட்ட அப்டேட் வந்துகிட்டே இருக்குல்ல.
வந்துட்டே இருக்கு. இல்லை வரட்டும், நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுப்போம் கஸ்டமருக்கு. எல்லா ஸ்ட்ரகிள்னாலும் இப்போது வண்டியில் ஃபைனான்ஸ் போடுறோம், வண்டி இப்போ ஃபினான்ஸ் நான் போடுறனாலும் இதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
ஓகே ஓகே ஆ ம் கண்டிப்பாக.
ஒரு வண்டி முடித்து கொண்டு வர்றதுக்கும் அதனுடைய பேப்பர் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிபி, ஒரு ஒரு ஓடிபிக்கும் போலீஸ் ஃபைன் வருது.
ஓகே ஆ ஓ ஓ
அது ரொம்ப டிஃபிகல்ட் எங்களுக்கு வந்து. ரொம்ப இப்படி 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 பிடிக்கிறாங்க, என்ன செய்ய, இதுலேயும் பிஸ்னஸ் பண்ணுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எல்லாமே பார்க்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஓகே கண்டிப்பாக.
ஆமாம், கஸ்டமருக்கு நமக்கு திருப்தியாக கொடுக்கணும், அது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம்.
அந்த மாதிரி இந்த ஃபைன் எது அந்த இது எது இருந்தாலும் நம்ம கரெக்ட் பண்ணலாம்.
அதெல்லாம் வராது உங்களுக்கு. பேப்பருக்கு அன்னைக்கே சொல்லியிருக்கல, பேப்பரில் என்ன ப்ராப்ளம்னாலும் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சார்ந்தது.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாமா சார்?
பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி நம்ம பொலிரோ மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தான். ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட். மற்றபடி வண்டி குட் கண்டிஷன், டிஏ என்ஜினு, தொட்டி, டயர் பாயிண்ட்டு எல்லாமே குட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கல் ஏற்றுறவங்களுக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து பிளாட்ஃபார்ம் வந்து இதுதான் இரும்பு, சிங்கிள் ஓனர் தான். மற்றபடி டயர் பாயிண்ட் எல்லாமே குட்டாக இருக்கும். பாருங்கள், சேஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கும், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய். நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டினா Bolero Maxi truck plus Mahindra. Model பார்த்தீங்கன்னா 2016, ஓனர் சிங்கிள் ஓனர் தான். ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து 1 வருஷம் கரண்ட்டு, எஃப்சி வந்து 10வது மாதம் வரைக்கும் இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனர் தான், டிஏ என்ஜினு. மற்றபடி டயர் பாயிண்ட்டு எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். பாருங்கள், சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு நம்ம கோட்டர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய். நேரில் வர்றவங்க வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். மகேந்திரா பொலிரோ ட்ரக்கு ப்ளஸ்ஸு 2015 மாடல், 2 ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு 5.25 ரூபா சொல்கிறோம், 5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ரெக்கார்டு 1 இயர் கரண்ட்டு. மற்றபடி வண்டி சேஸு தொட்டி எல்லாமே சுத்தமாக இருக்கும். பாருங்கள், இது இந்த டோக் பாரும் போட்டிருக்கோம். இந்த டோக் பாரும் போட்டிருக்கோம். உங்களுக்கு டோக் பார் போடுறோம்னாலே 4000 வரும். நம்ம இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Aruppukottai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bolero Max truck plus DI engine 2017 model, single owner. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். வண்டி மற்றபடி குட் கண்டிஷனாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் எல்லாமே சுத்தமாக இருக்கும், புதுசாக இருக்கும். பாருங்கள், டிஏ இன்ஜின் தான். சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Ashok Leyland Dost LS power steering வண்டி, 2016 மாடல், ஓனர் 2 ஓனரு, ரெக்கார்டு ஒரு வருஷம் current, FC insurance 1 year current. மற்றபடி டயர் பாயிண்ட்டு தொட்டி எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் ஒரு புது வண்டி எடுத்தால் என்ன ஃபீலிங்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். தொட்டி எல்லாமே வேலை பார்த்து வச்சுருக்குறோம், பெயிண்ட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபாய். நேரில் வாங்க, கொஞ்சம் பார்த்து பேசிக்கலாம். 4,20,000 ரூபாய் லோன் ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம், லோன் வாங்கி கொடுத்துடலாம். மற்றபடி இன்டீரியர் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். இந்த டோர் பேடு எல்லாமே பாருங்கள், குட் கண்டிஷனாக இருக்கும். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Aruppukottai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு தோஸ்து 2013 model, 2 owner, power steering, suspensor type, main axle கிடையாது, சஸ்பென்சர் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோச் ஃபீலிங்கே இருக்கும் வண்டி பார்த்தா, அவ்வளோதான். அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பெயிண்டிங்காக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். இது போக தொட்டியும் சுத்தமாக இருக்கும் பாருங்கள். டயர்லாம் குட் கண்டிஷன், 2 பட்டன், 2 ஒரிஜினல் டயரு. மற்றபடி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். மேட்டுக்கிட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம் பாருங்கள். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace BS4 gold 2019 model, single owner, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, பாடி புது பாடி, டயரெல்லாம் குட் கண்டிஷன்.
பாருங்கள், உள்ளே எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டு எல்லாமே நம்ம தைச்சி போட்டிருக்கோம். 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா. ரொம்ப குறைக்க முடியாது, ஒரு 5 ரூபா இந்த மாதிரி தான் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வண்டி கிடைக்க மாட்டேங்குது இப்போது, அதுதான் காரணம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் gold 2019 model, single owner, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டாக இருக்குங்க. 4 டயர் குட் கண்டிஷன், புது புது டயரு, 4 டயர் பாருங்கள், பாடியும் புதுசு. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா. நேரில் வாங்க, ரொம்ப குறைக்க முடியாது. ஏன்னா BS6 6 தான் கிடைக்குதே தவிர்த்து BS4 கிடையாது. அதனால தான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இருக்குது. 4 டயர் புது டயரு, மற்றபடி சீட்டு, இன்டீரியர் எல்லாமே, சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராமராஜன் சாரோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வண்டி இங்கே பார்க்குறீங்க அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்கள் சிவிலை வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடியே கிளம்பும்போது கூட நீங்கள் ரெக்கார்ட்ஸ் அனுப்பி சார் எனக்கு சிவில்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க சொன்னால் கூட அவங்களே பார்த்து சொல்லிடுவாங்க. ஏன்னா நான் அந்த வண்டி பார்க்குறேன் சார் உங்கள்கிட்ட எனக்கு என்னோடய ப்ராஃபைல் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே அவங்க சில ப்ரூஃப் வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார் என்னென்ன ப்ரூஃப்லாம் சார் கேட்பீங்க?
Aadhaar card, PAN card, driving licence, வீட்டு ஒரு ரசீது, ஏபி பில்லு, இது கேட்போம்.
ஓகே,
சில பேர் எல்லாமே என்கிட்ட வந்து எல்லாம் கேட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. நான் எல்லாமே பார்த்து வச்சுருப்பேன்.
இல்லை அப்போ இப்படி சொல்லிடுங்க, வண்டி இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள்.
இல்லை அப்படியெல்லாம் வேணாம், அவங்க விருப்பம் எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நமக்கு அவங்க உதவி பண்ண முடிஞ்சில்ல.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
சில பேர் நான் ஒரு நாள்லாம் 4 நாள் என்னை தூங்க விடலை, வந்து பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாரு.
ஓ அது சார் அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தானே, அவங்களும் கண்டிப்பாக.
அதனால ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் இருக்கு. என்ன
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அருப்புக்கோட்டை ஆத்திப்பட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய Karthika cars and commercial update வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து மாதம் மாதம் வந்து அப்டேட் வந்து பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அவங்க கூப்பிடலாம், நம்ம அடுத்தடுத்து நம்ம இந்த பக்கம் வரும்போதெல்லாமே நம்ம அப்டேட் கேட்டுருவோம்.
அருப்புக்கோட்டை.
கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.